Sun டிவியில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருந்த ethirneechal serial திடீரென்று முடிக்கப்பட்ட நிலையில் மீண்டும் ரசிகர்களின் விருப்பப்படி புதிய கதைக்களத்துடன் ethirneechal 2 திங்கள் முதல் ஒளிபரப்பாகிறது. முதல் பாகத்தில் நடித்த ஒரு சில நடிகர்கள் மாற்றப்பட்டுள்ளனர். தாரா என்ற கேரக்டரில் ஃபர்சானா அன்சாரி என்கிற குழந்தை நந்தினியின் மகளாக நடித்திருந்தார். நந்தினியைப் போலவே துடுக்காகவும் போல்டாகவும் படபடவென பேசி எல்லோரையும் கவர்ந்த குழந்தை. இரண்டாம் பாகத்தில் நடிக்காதது ஏமாற்றமே. நந்தனின் குழந்தை வளர்ந்துவிட்டதாக காட்டப்படுவதாலும் வேறு சில சீரியல்களில் நடித்துக் கொண்டிருப்பதாலும் ethirneechal 2வில் அன்சாரி நடிக்கவில்லை என்று ரசிகர்கள் நினைத்துக் கொண்டிருக்கையில் அன்சாரி வருத்தத்துடன் இன்ஸ்டாவில் ஒரு போஸ்ட் போட்டிருக்கிறார். அது என்னன்னா, வேண்டுமென்றே என்னை திரு அங்கிள் மாற்றிவிட்டார். ethirneechal 2 சீரியலில் நான் நடிக்க வேண்டும் என்று எவ்வளவோ அழுதேன். ஆனால் மனம் இறங்கவில்லை திருச்செல்வம் அங்கிள் என்று அழும் இமோஜியை பகிர்ந்துள்ளார். தாரா கேரக்டர் மாற்றப்பட்டதற்கான உண்மையான காரணம் தெரியாததால் குழந்தையின் மன வருத்தத்திற்கு ஆறுதலாக பலர் போஸ்ட் செய்து அன்சாரியை தேற்றி வருகின்றனர்.